திமுக அதிமுக என்று மாறி மாறி வாக்களித்து பழகி போன மக்கள் ஒரு மாற்று அரசியலை விரும்புகிறார்கள். அந்த மாற்று அரசியலை யார் தருவது? அந்த மாற்று அரசியலை தருவதற்காகத்தான் கனவுகள் காணுகிற கால்சட்டை பருவத்தில் என்னை ஆட்கொண்ட தலைவன் அண்ணன் வைகோ அவர்கள் மறுமலர்ச்சி திமுகவை தொடங்கினார்கள். அந்த கட்சி இப்பொழுது எங்கே இருக்கிறது என்று அவரே திருச்சியிலிருந்து மதுரை வரைக்கும் தேடத் தொடங்கியிருக்கிறார். அவருடைய மகன் சொல்லுகிறான், தொலைந்த இடம் எந்த இடம் என்று தேடுகிறாயா, அது என் காலடிக்கு கீழே புதைந்து கிடக்கிறது என்று அவருடைய மகன் சொல்லுகிறான். அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கான அரசியலுக்காகத்தான் தமிழ் மாநில காங்கிரஸை காங்கிரஸ் கட்சியிலிருந்து உடைத்து கொண்டு வெளியேறி ஒரு நாலு முழ கதர் வேட்டி, ஒரு அரைக்கை சட்டை, ஒரு நாற்பது ரூபாய்க்குள்ள ஒரு ஸ்லிப்பர், கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டு கூட எடுத்துக்கொள்ளாத ஒரு பவித்திரமான மனிதர், ஆறாயிரம் ஏக்கருக்கு அதிபதி, அன்னை இந்திராவினுடைய அம்பாசிடர் என்று பேசப்பட்ட கருப்பையா மூப்பனார் தமிழ் மாநில காங்கிரஸை இந்த மண்ணில் தொடங்கினார். அந்த இடத்தை இட்டு நிரப்புவதற்குத்தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி வந்திருக்கிறார்கள் என்றால், அன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸை தொடங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்துக்கு உயர்ந்த தமிழ் மாநில காங்கிரஸ் இன்றைக்கு அந்த காங்கிரஸை கருப்பையா மூப்பனாருடைய புதல்வன் ஜி கே வாசன் குறைந்த விலைக்கு மோடிக்கு விற்றிருக்கிறார். அந்த கட்சி இன்றைக்கு இல்லை. அந்த இடத்தை இட்டு நிரப்பத்தான் ஈழத்து சொந்தங்களின் மீது பரிவும், விளிம்பு நிலை மக்களின் மீது பாசமும், அள்ளி கொடுக்கிற கொடை உள்ளமும் கொண்ட கேப்டன் விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை தொடங்கினார். அந்த கட்சி அவருடைய மறைவிற்கு பிறகு இன்றைக்கு பேரம் பேசுகிற இடத்தில் நிற்கிறது. அரசியலில் அது ஓரம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை இட்டு நிரப்புவதற்குத்தான் NAAM THAMILAR KATCHI என்றை ஒரு அபூர்வ மனிதன் தொடங்கினான். கிட்டத்தட்ட இப்பொழுது பைத்தியம் பிடித்து இன்னும் மிக குறைந்த நாளில் கீழ்ப்பாக்கம் பைத்தியக்கார மருத்துவ அனுமதிக்கப்படுகிற அளவிற்கு நாளும் ஒரு வேடம் போட்டு நாம் தமிழர் கட்சியை ஒரு கைக்கூலி வாங்குகிற கட்சியாக அவர் மாற்றியிருக்கிறார். ஆகவே மாற்றத்திற்கான அரசியல், மாற்று அரசியல் தமிழ்நாட்டில் தேவை இருக்கிறது. அதை இட்டு நிரப்ப வந்தவர்களெல்லாம் தோற்றார்கள், தொலைந்தார்கள். அதை இட்டு நிரப்புவதற்கு மட்டுமல்ல, அதிகாரத்தினுடைய நிழல் படியாத ஒரு கட்சியாக இருக்கிற தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் நாளைக்கு அதிகாரத்திற்கு வரும் என்கிற நம்பிக்கை நாட்டு மக்கள் மத்தியிலே இன்றைக்கு நெஞ்சில் உதயமாகி இருக்கிறது. இப்பொழுது அதிகம் கேட்கிற வார்த்தைகள் தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சர் தளபதி விஜய் என்பதுதான் கேட்கிற வார்த்தைகள். எல்லா திசைகளும் அவருடைய பெயரை இன்றைக்கு திரும்ப திரும்ப உச்சரிக்கின்றன. விஜயினுடைய அதிர்வுகள் இன்றைக்கு இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தோடு எல்லோரும் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். காங்கிரஸ் கட்சிக்கு அந்த ஆசை இருக்கிறது. நான் ஓடிக்கொண்டிருக்கிற ரயிலில் பயணித்துக் கொண்டிருக்கிற பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவர் என் பக்கத்திருக்கையில் இருந்தார். நான் என்ன, நீங்கள் தவெகவோடு கூட்டணிக்கு முயற்சிக்கிறீர்களா என்று கேட்டேன். அவர் சொன்னார், எங்களுக்கு தவெகவின் மீதுதான் காதல், ஆனால் கல்யாணம் செய்து கொண்டு திமுகவை என்று அவர் வருத்தத்தோடு சொன்னார். ஆகவே எல்லா கட்சிகளும் தவெக என்கிற நந்தவனத்திற்கு வருவதற்கு நாள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு அரசியலில் மலினமாகி போன, மட்டமாகி போன ஒரு கேவலமான நிர்வாகத்தை தமிழ்நாடு இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது. கேள்வி கேட்பவர்களை கைது செய்வதும், கேள்வி கேட்பவர்களை கராக்கிரகத்தில் அடைப்பதும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களினுடைய அரசு கூச்சமில்லாமலும் குற்ற உணர்வில்லாமலும் இன்றைக்கு செய்கிறது. அவருடைய நடவடிக்கைகளை மக்கள் இன்றைக்கு அருவருப்பாக பார்க்கிறார்கள். மிகப்பெரிய ராஜதந்திரி தளபதி விஜய் அவர்கள் திருவண்ணாமலையில் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் இளைஞரணி நிர்வாகிகளினுடைய மாநாடு, வடக்கு மண்டல மாநாடு நடத்துகிற அன்றைக்கு அரசியலில் ஆயிரம் பிறை கண்ட அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையனை தவெகவில் இணைத்ததன் மூலம் திமுக இளைஞரணியின் மண்டல மாநாடு பற்றி யாரும் எதுவும் பேசவில்லை. ஊடகங்கள் செங்கோட்டையன் தவெகவில் சேர்ந்ததைத்தான் அன்றைக்கு சொன்னார்கள். டிசம்பர் திங்கள் ஐந்தாம் தேதி மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவினுடைய நினைவு நாள். அவருடைய நினைவிடம் நோக்கி பேரணிகள் நடத்துவதாக அறிவித்தார்கள். அன்றைக்குத்தான் தவெக தலைவர் என்னை தவெகவில் இணைத்துக் கொண்டார். அன்றைக்கு நான் இணைந்தது செய்தி ஆயிற்றே தவிர அந்த இறுதி ஊர்வலம் நிகழ்ச்சியை எந்த தொலைக்காட்சியும் வெளிப்படுத்தவில்லை. ஆகவே எதிரியை எங்கே எப்போது அடிக்கணும் என்கிற லாவகம் தெரிந்த ஒரே தலைவன் இந்திய அரசியலில் இன்றைக்கு எங்கள் தலைவர் விஜய் அவர்கள்தான். ஆனால் இன்றைக்கு அவரை பார்த்து இன்றைக்கு அச்சப்படுகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்து அரசின் மீது குணம் இருக்கிறதா? இருக்கிறது. ஆனால் குற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தவருடைய மத சுதந்திரத்தை மதிக்கிற மாண்புதான் எங்கள் தளபதி விஜயின் மாண்பு என்பதை நான் இங்கே நிலைநாட்டியிருக்கிறேன். எந்த சமயத்தின் பேராலும் தமிழ்நாட்டில் சச்சரவு விழுந்துவிடக்கூடாது, நடந்துவிடக்கூடாது. சமயத்தின் பேரால் நடைபெறுகிற சண்டையில் யாருடைய ஒரு சொட்டு இரத்தமும் இந்த மண்ணில் சிந்தக்கூடாது என்பதுதான் தவெகவினுடைய உயர்ந்த லட்சியம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் என் உரிமையுள்ள தம்பி உதயநிதி சொல்லுகிறார், இதெல்லாம் அட்டைக்கத்தி கூட்டம் என்று. அட்டைக்கத்தி கூட்டமா என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நாங்கள் காமிப்போம். ஆகவே சினிமாவை வைத்து அரசியலை எடை போடாதீர்கள் என்று யார் சொல்லுவது? திமுகவே சொல்லுகிறது. நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், நீங்கள் கல் கண்ணாடி என்று படத்தில் நடித்தீர்களே, அது சினிமா இல்லையா? இது கதிர்வேலன் காதல் என்று ஒரு படம் நடித்தீர்களே, அதற்கு பேர் சினிமா இல்லையா? நண்பேண்டான் ஒரு படம் நடித்தீர்களே, அதற்கு பேர் சினிமா இல்லையா? கெத்து என்று ஒரு படம் நடித்தீர்களே, அதற்கு பேர் சினிமா இல்லையா? குருவி என்று ஒரு படம் நடித்தீர்களே, அதற்கு பேர் சினிமா இல்லையா? ஆதவன் என்று ஒரு படம் நடித்தீர்களே, அதற்கு பேர் சினிமா இல்லையா? மன்மதன் அம்பு என்று ஒரு படம் நடித்தீர்களே, அதற்கு பேர் சினிமா இல்லையா? ஏழாம் அறிவு என்று ஒரு படம் நடித்தீர்களே, அதற்கு பேர் சினிமா இல்லையா? இந்த நாட்டில் முதலமைச்சராகி விடலாம் என்று ஊமை கனவு கண்டு மாமன்னன் என்று படம் எடுத்தீர்களே, அந்த ஓடாத படத்திற்கு பேர் சினிமா இல்லையா? நீ சினிமாவில் நடிக்கலாம், அப்படி என்றால் நீ ஏன் ஒதுங்கி கொண்டீர்கள்? உங்கள் படத்தை பார்ப்பதற்கு யாரும் வரவில்லை.
எங்கள் தளபதி விஜய் மலேசியாவிலே அந்த ஆடியோ வெளியிடுகிறார் என்றால் ஒரு மணி நேரத்தில் ஒரு லட்சம் டிக்கெட்டுகள் விற்கிறது. இந்தியாவிலே அதிக ரசிகர்கள் உள்ள நடிகர் அமீர்கான். அமீர்கானை விட அதிக ரசிகர்கள் உள்ள நடிகர் எங்கள் தளபதி விஜய். அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது. விஜய்க்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கிறார்கள். ஒரே நேரத்தில் மாநில அரசையும் மத்திய அரசையும் அரசியல் எதிரி, கொள்கை எதிரி என்று ரெண்டு எதிரிகளை ஒரே நேரத்தில் எதிர்கொள்கிற ஆளுமையும் துணிச்சலும் தளபதி விஜய்க்கு மட்டும்தான் இருக்கிறது. உனக்கு பாஜகவோடு கள்ள உறவு, திமுகவுக்கு அண்ணா திமுகவோடும் கள்ள உறவு. அதிமுக பலவீனமாக இருந்தாலும் அதுதான் எங்கள் பிரதான எதிரி என்று சொல்லுகிறார்கள். ஏன் விஜயை சொல்ல மறுக்கிறீர்கள்? விஜய்தான் பிரதான எதிரி என்று அவர்களுக்கு இப்போதுதான் புரிகிறது. தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற தொகுதிகள் நூத்தி எழுபது தொகுதிகள் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. அதிலே பத்மநாபபுரமும் அடக்கம் என்பதையும் நெஞ்சில் நிறுத்துங்கள். எந்த விலை கொடுத்தாவது வெல்வோம். ஏன் இன்றைக்கு திருவண்ணாமலை திமுக இளைஞரணி மண்டல மகாநாட்டில் நான் பொதுமக்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு வெள்ளி செங்கோல், வெள்ளி நாற்காலி தேவைதானா? சரி, வெள்ளி நாற்காலி கொண்டு மேடையிலே போடுகிறார்கள், நீங்கள் உட்காரலாமா? முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிற நீங்கள் எவனோ ஊர்தாலி அறுத்து செய்து போட்ட வெள்ளி நாற்காலியை நீங்கள் உட்காரலாமா? சரி, உட்கார்ந்து விட்டீர்கள். உட்கார்ந்து விட்டு காலுக்கு மேல் கால் போட்டு உட்காரலாமா? நீங்கள் என்ன மன்னரா? மன்னர்களையே மண்ணில் தோண்டி புதைத்தவர்கள் இந்த மக்கள். வெள்ளி நாற்காலி உங்களுக்கு தேவைதானா? ஆயிரம் ரூபாய்க்கு வெள்ளி மூக்குத்தி வாங்குவதற்கு வழி இல்லாத என்னுடைய சகோதரிகள் தமிழ்நாட்டில் எத்தனை லட்சம் பேர் இருக்கிறார்கள். முதலமைச்சர் அந்த நாற்காலியில் உட்கார்ந்திருக்க கூடாது. உட்கார்ந்து விட்டார். ஏனென்றால் இருக்கிற நாற்காலி பறிபோகிறது என்பது அவருக்கு தெரியும்.
அதனால் இந்த இடைவேளையில் வெள்ளி நாற்காலியிலாவது உட்கார்ந்து பார்க்கலாம் என்று அவர் கருதியிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை நீங்கள் அடகு வைத்தீர்கள். நான் மேடைக்கு வருகிற பொழுது தம்பி கிருஷ்ணகுமார் கொள்கை தலைவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்திவிட்டு மேடைக்கு போங்கள் என்றார். நான் தந்தை பெரியாருக்கு நான் மலரஞ்சலி செலுத்தினேன். இன்றைக்கு பெரியாரை கொச்சைப்படுத்துவதற்கென்றே இன்றைக்கு ஒரு கைக்கூலி நாளும் பேசி வருகிறார். பெரியாரை கொச்சைப்படுத்துவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? PERIYAAR அவர் கிழவன் அல்ல, அவர் கிழக்கு திசை. PERIYAAR தேவலகுத்து கேவலங்களை தெருவில் போட்டு மிதித்தவர். கட்டை விரல் மட்டுமே பதிக்க தெரிந்தவருக்கு சுயசரிதத்தை எழுத கற்றுத் தந்தவர். கைரேகை பார்த்து கொண்டிருந்தவனுடைய கரங்களில் எல்லோரா ஓவியங்களை தீட்டியவர். கடவுள் சிலைகளை மயில் கற்களாக மாற்றியவர். தொட்டிலில் கிடந்த பொழுதே பூமி உருண்டை பற்றி கவலைப்பட்ட தந்தை பெரியாரை இந்த நாட்டில் போதை ஏற்றி கொண்டு ஒரு ஆசாமி நாளும் பழிக்கிறான் என்றால் பெரியாரை இந்த நாட்டில் அவமதிக்க வேண்டும் என்று யார் ஒரு சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்கிறார்களோ அந்த காவி கும்பலுக்கு குறைந்த விலைக்கு விலை போன இந்த ஓநாய்தான் இந்த நாய். நீ ஏன் பெரியாரை கொச்சை, பெரியாரிடத்தில் என்ன குறை கண்டாய்? நீங்களும் நானும் எழுதி கொண்டிருக்கிற தமிழ் எழுத்து இன்றைக்கு PERIYAAR உருவாக்கி தந்தது. PERIYAAR தமிழ்நாடு முழுக்க திருக்குறளுக்கு மகாநாடு நடத்தினார். இந்திய துணைக்கண்டத்தில் வகுப்புரிமை, கம்யூனல் ஜீவோ என்று ஒன்றை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று PERIYAAR போராடினார். பால் குடிக்கக்கூடாது என்று மறுக்கப்பட்ட மார்பகங்களுக்கும் தாயின் மார்பில் பால் குடிக்கக்கூடாது என்று விலக்கப்பட்ட கன்றுகளாக தமிழர்கள் இருந்தார்கள். அவர்கள் இந்த நாட்டில் கல்வியில் வேலை வாய்ப்பில் ஒரு உரிய இடத்தை பெறுவதற்கு அரசியல் சட்டத்தை திருத்த வேண்டும். இன்றைக்கும் டெல்லியிலே மோடியின் சர்க்காரில் எண்பத்தொன்பது சதவிகிதம் அதிகாரிகள் கேபினட் செக்ரட்டரிஸ் உயர் சாதிக்காரர்களாக இருக்கிறார்கள். அந்த உயர் சாதிக்காரர்களின் கையில்தான் இந்தியா இன்றைக்கு மோடியின் தலைமையில் சிக்கிக்கொண்டு திணறுகிறது. பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவனுக்கு உயர்ந்த உத்தியோகம் சாத்தியமில்லை. அதுக்கு தர வேண்டும் என்பதற்காக போராடினார். டெல்லி ஏகாதிபத்தியம் நடுங்கும்படி போராடினார். நாடதிர நரம்பதிர நாட்டையாளும் மன்னவர்களின் குடையதிர கோலதிர கொற்ற தவிசதிர PERIYAAR அவர்கள் போராடினார்கள். அவருடைய போராட்டத்தின் விளைவாகத்தான் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் அன்றைக்கு டெல்லி ஒத்துக்கொண்டதென்றால் அதற்கு அரசியல் சட்டத்தை திருத்துவதற்கு பண்டித ஜவஹர்லால் நேரு முன் வந்தார் என்றால் திருத்தியது பண்டித ஜவஹர்லால் நேரு, அவரை திருத்த வைத்தவர் தந்தை PERIYAAR என்பது வரலாறு. நீ அவர் ஏன் கொச்சைப்படுத்துகிறாய்? இன்றைக்கு ரொனால்டு ட்ரம்பினுடைய பெயரை சொல்வதற்கே மோடிக்கு தகுதி இல்லை.
ரொனால்டு ட்ரம்ப்னு பேரை சொல்ல சொல்லுங்க, இந்தியாவின் பிரதமரை சொல்ல மாட்டார். சொன்னா மெக்சிகோ அதிபருக்கு ஏற்பட்ட கதி அவருக்கு ஏற்பட்டு விடும். அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து வந்துவிட்டது. நான் பொதுமக்களுக்காக பேசுகிறேன். இந்த தம்பிங் மெஜாரிட்டி, அறுதி பெரும்பான்மையோடு பிஜேபிக்கு ஆட்சிக்கு வந்திருந்தால் இந்த அரசியல் சட்டத்தை தூக்கி தூர வீசி எறிந்திருப்பார்கள். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை நடத்துவதற்கு தலைவர் தயாராகிவிட்டார். நான் தம்பிமார்களுக்கு சொல்லுகிறேன், இருக்கிற நாட்கள் மிக கொஞ்சம். ஆரவாரமும் ஆர்ப்பாட்டமும் அரசியலுக்கு தேவைதான் என்றாலும் நாம் வெற்றி பெறுகிற இடத்தில் இருக்கிறோம். நீங்கள் அடக்கமாக இருக்க வேண்டும். நான் வரும்பொழுதே என்னுடைய தம்பி கிறிஸ்டோபரிடத்திலும் ஜான் சாமுவேலிடத்திலும் சொல்லிக் கொண்டு வந்தேன், உங்கள் சக்தி வீணாக்காதீர்கள். The save energy, save money. உங்கள் காசையும் தேவையில்லாமல் செலவழிக்காதீர்கள், உங்கள் சக்தியையும் தேவையில்லாமல் செலவழிக்காதீர்கள். சேவ் டைம், நேரத்தையும் தேவையில்லாமல் செலவழிக்காதீர்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நில்லுங்கள், பசித்த மக்களுக்கு பால் சோறு போடுங்கள், தவித்த மக்களுக்கு தண்ணீர் கொடுங்கள். விஜயின் தம்பிமார்கள்தான் எங்களை காப்பாற்ற பிறந்தவர்கள் என்று பொதுமக்கள் உங்களை கொண்டாடுகிற இடத்தில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். யுத்தம் வந்துவிட்டது. பிப்ரவரி திங்கள் தேதி அறிவித்து விடுவார்கள். யார் வேட்பாளர் என்பதை தலைவர் முடிவு செய்வார். யார் வேட்பாளராக இருந்தாலும் விஜய் நிற்பதாக கருதி கொண்டு நீங்கள் களப்பணி ஆற்ற வேண்டும். வெற்றி பெறக்கூடிய தொகுதியில் முதல் தொகுதிக்கு முந்துகிறது பத்மநாபபுரம் என்கிற நல்ல செய்தியை தலைவர் அவர்களுக்கு நீங்கள் தர வேண்டும். இது சாதாரண போர்க்களமாக இருக்காது. எந்த விலையும் அவர்கள் கொடுப்பார்கள். எந்த அநியாயத்தையும் செய்வதற்கு அவர்கள் கூச்சப்பட மாட்டார்கள். இப்பொழுதே அவர்கள் ஆரம்பித்து விடுவார்கள். எல்லா அநியாயத்திற்கும் அநியாயத்தையும் எதிர்த்து போராட வேண்டும். உயிர் போகுமானாலும் போராட்டத்தை விடக்கூடாது. எங்களுக்கு உயிர் முக்கியமல்ல, தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி முக்கியம் என்கிற லட்சியத்தை நோக்கி நீங்கள் ஒவ்வொரு அடியையும் நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும். என் பெருமைக்குரியவர்களே, அப்படி ஒரு யுத்த களத்தை தான் நாம் இனி வருகிற நாளில் எதிர்பார்க்க போகிறோம். ஆகவே நான் தம்பிகளுக்கு வினயமாக வேண்டுகோள் வைக்கிறேன், இந்த போரில் நாம் வென்றாக வேண்டும். இனியும் ஒரு ஐந்தாண்டு காலம் நாம் காத்திருக்க தேவையில்லை. மக்கள் வாக்களிக்க முடிவெடுத்து விட்டார்கள். அந்த வாக்கை வாங்குவதற்கு தகுதி உள்ளவர்களாக தவெகவின் தம்பிமார்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் களத்தில் நிரூபிக்க வேண்டும். இந்த ஆட்சி இனிமேல் நீடிக்கக்கூடாது. நாங்கள் களத்தில் நிற்பவர்களை தான் கருத்தில் கொள்கிறோம் என்று ஈரோடு விஜயமங்கலத்தில் பேசிய பேச்சு பல பேருக்கு தாங்க முடியவில்லை.
அதிலும் அதிமுக என்கிற கட்சி, எடப்பாடி பழனிசாமி அவர் இன்றைக்கு தவிக்கிறார். அவங்களுக்குள்ள ஒரு பேசம், நீ இருக்கணும் இல்லைன்னா நான் இருக்கணும், அதிமுக இருக்கணும் இல்லைன்னா திமுக இருக்கணும், வேற யாரும் உள்ளுக்குள்ள ஊடுருவக்கூடாது. அவருக்குள்ளே ஒரு ஒப்பந்தம். எதுக்கு ஒப்பந்தம்? சாரையாலை யார் கையில் இருக்கிறது? கனிம வள கொள்ளையை நடத்தியது யார்? நான் கிறிஸ்தோபரோடும் ஜான்சனோடும் வந்து கொண்டிருக்கிற பொழுது வலியாற்று முகம் தாண்டி குலசேகரம் வரைக்கும் வலியாற்று முகத்திற்கே வர முடியவில்லை. சித்திரங்கோட்டிலிருந்து எல்லா பாறைகளும் சூறையாடப்படுகின்றன. பட்ட பகலில் பாலம் பாலமாக வெட்டுகிறார்கள். இரவு நேரத்தில் பத்து டயர் உள்ள வண்டியில் கற்களையும் ஜல்லிகளையும் கடத்தி கொண்டு அண்டை மாநிலத்திற்கு போகிறது. யார் இதற்கு ஆசி வழங்குகிறார்கள்? யார் இதற்கு அனுமதி தருகிறார்கள்? அடிக்கப்படுகிற கொள்ளை பணம் யாருக்கு போகிறது என்கிற கேள்வியெல்லாம் வருகிற நாளில் வரும். ஆகவே கனிம வள கொள்ளை நடைபெற நேற்றும் நடந்தது, இன்றும் நடக்கிறது, நாளையும் நடக்காமல் இருக்க வேண்டுமானால் தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்தாக வேண்டியது அவசரம் என்பதை நாட்டு மக்களுக்கு நான் உணர்த்துகிறேன். தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போக்சோ சட்டத்தில் ஆசிரியர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். பாலியல் குற்றங்கள் நாளும் பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாடு இவ்வளவு சீர்கெடும் என்ற அண்ணன் ஸ்டாலினை எதிர்பார்த்திருக்க முடியாது. போதை ஒழிப்பு என்று அவர்கள் பேசுகிறார்களே தவிர போதை ஒழிப்பதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? தமிழ்நாட்டில் எந்த வாசலுக்குள்ள வழியாக வருகிறது போதை சொல்லுங்கள். குலசேகரத்தில் இருக்கிற பள்ளி மாணவனுக்கு போதையை யார் கொடுக்கிறார்கள் கண்டுபிடித்தீர்களா? கல்லூரி மாணவன் கெட்டு போனான், விட்டுவிடலாம். பள்ளி மாணவரே பலியாகி போனான். இதை எந்த கோவிலிலே போய் முறையிடுவது? ஆகவே எல்லா துறையும் துறந்து விட்டது. இந்த துறையை சீர்படுத்தக்கூடிய நிலைமையில் அண்ணன் ஸ்டாலின் இன்றைக்கு இல்லை. அங்கே உதயநிதியை முதலமைச்சராக்குவதற்குத்தான் திமுக வேலை பார்க்கிறது. ஒரு வாரிசு அரசுங்கிற பாரிச வாயு திமுகவை பிடித்து உலுக்குகிறது. திமுக உள்ளேயே ஒரு புயல் வீசுகிறது, ஒரு பூகம்பம் மணந்து கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய ராஜபாட்டையை தொடங்குமானால் திமுகவில் இருப்பவர்கள் கடைசியில் புகலிடம் வேண்டுமானால் தாவேக்காவுக்குத்தான் வர வேண்டும் என்கிற அளவிற்கு தவெக இன்றைக்கு எல்லா கட்சியினருடைய இதயத்திலும் இன்றைக்கு தங்க சிம்மாசனம் போட்டிருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டின் தேவையாகவும் தலைவர் தளபதி அவர்கள் விளங்குகிறார்கள்.